திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் ஓசை கொடுத்த நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு திருத்தாளமுடையார் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர், கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான், கொடிகொள் விழவார் கோல காவுளெம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. இரண்டாம் திருமுறை. மின்னும் சடை மேல் இளவெண் திங்கள் விளங்கவே, துன்னும் கடல் நஞ்சிருள் தோய் கண்டர் துன்மூதூர், அன்னம் படியும் புனலார் அரிசில் அலை கொண்டு, பொன்னும் மணியும் பொருதென் கரை மேல் புத்தூரே.
மூன்றாம் திருமுறை. மாணி நேர்விழி மாதராய் வழுதிக்குமா பெரும் தேவி கேள். பாணல் வாயொரு பாலன் ஈங்கிவன் என்று நீ பரிவு எய்திடேல். ஆனை மாமலையாதியாய் இடங்களில் பல அல்லல் சேர். ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர். ஈனர்கட்கெளியேனலேன் ஈனர்கட்கெளியேனலேன் திரு ஆலவாயரன் நிற்கவே திரு ஆலவாயரன் நிற்கவே. நான்காம் திருமுறை. உற்ற நோய் தீர்ப்பர் போலும் ஒரு துணையாவர் போலும் செற்றவர் புறங்கண் மூன்றும் தீயழச் செருவர் போலும் கற்றவர் பரவி ஏத்தி கலந்த கலந்துலந்தளந்து பாடும் அற்றவர்க்கு அன்பர் போலும் ஆவடு துறையனாரே. ஐந்தாம் திருமுறை. நெய்யும் பாலும் கொண்டு ஆட்டி நினைந்திலர் பொய்யும் பொக்கமும் போக்கி புகழ்ந்திலர். ஐயன் வெய்ய அழல் நிறவண்ணனை மெய்யை காணல் உற்றாரங்கு இருவரே. ஆறாம் திருமுறை. தொண்டிலங்கும் அடியவர் கோர் நெறியினாரும் தூணீரு துதைந்திலங்கு மார்பின்னாரும் புண்டரிகத்து அயனொடு மால் காணா வண்ணம் பொங்கு தழல் பிழம்பாய புராணனாரும் வண்டமரும் மலர் கொன்றை மாலையாரும் வானவர் கானஞ்சுண்டமைந்தனாரும் விண்டவர்த்தம் புறமூன்றும் எரி செய்தாரும் வெண்ணியமர்ந்துரைகின்ற விகிர்தனாரே. ஏழாம் திருமுறை. மறுவார் கொன்றை மதிசூடி மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாக தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெருமான் அடிகளே. எட்டாம் திருமுறை. கடையவனேனைக் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. திருச்சிற்றம்பல கோவையார். மிகை தனித்தற்கு அரிதாம் இருவேந்தர் வெம்போர் மிடைந்த பகை தனித்தற்கு படர்தலுற்றார் நமர் பல்பிறவி பல்பிறவித் தொகை தனித்தற்கு என்னை ஆண்டு கொண்டோன் தில்லை சூழ் பொழில்வாய் முகை தனித்தற்கரிதாம் புரிதாள் தருமொய் குழலே. திரு இசைப்பா. ஒளிவளர் விளக்கே உலப்பில ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கணியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பேன். திருப்பல்லாண்டு. சேவிக்க வந் சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக்க வந்து நெருங்கி குழாங்குழமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே.
பத்தாம் திருமுறை. எட்டு திசையும் எரிகின்ற காற்றொடு வட்டத்திரை அனல் மாநிலம் ஆகாயம் ஒட்டி உயிர் நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்பன் கண்ணுதல் காணுமே. இக்காயப்பை கட்டி அவிழ்பன் கண்ணுதல் காணுமே. பதினோராம் திருமுறை. வானமதி தடவல் உற்ற இளமந்தி கானமுதுவேயின் கண்ணேறித் தானங்கு இருந்து உயரக் கை நாட்டும் ஈங்கோயினம் மேல் வரும் துயரம் தீர்ப்பான் மலை. பன்னிரெண்டாம் திருமுறை. நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும் படியாள் அணிமாதி சித்தியான அணைந்ததற்பின் மூளும் காதலுடன் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்ப்ப கெழுமினார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தமாடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. எவ்வடிவுகளும் தானாம் எழில் பறை வடிவதாகி கவ்விய மலத்தான் மாவை கவ்விய மலத்து ஆன்மாவை கருதியே ஒடுக்கி ஆக்கி பவ்வமீண்டு அகலப் பண்ணி பாரிப்பான் ஒருவனென்றே செவ்வையே உயிருள் காண்டல் சிவரூபமாகுமன்றே. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் ஓசை கொடுத்த நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு திருத்தாளமுடையார் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.